ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், பிருத்விராஜ், கேரளால நடிகர் பிருத்விராஜ் இயக்கத்துல எம்புரான் அப்படின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துல மோகன்லால் ஹீரோ. இதுக்கு முன்னாடி அவங்க இதே மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ல பிருத்விராஜ் இயக்கத்துல மோகன்லால் நடிச்சு லூசிஃபர் அப்படின்னு வந்தது. ஒரு பொலிட்டிக்கல் டிராமா. அதனுடைய தொடர்ச்சி மாதிரி இதுவும் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த படத்துல சில காட்சிகள் வந்து மக்கள் சிலருடைய மனதை வழக்கம் போல புண்படுத்திடுச்சு. அரசியல் ரீதியாக BJP க்கு எதிராக இருக்குன்னு வலதுசாரிகள் சிலர் கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க சமூக ஊடகங்கள்ல. அதை தொடர்ந்து மோகன்லால் வந்து நாங்க ஒரு 18 இடங்கள்ல எடுத்துடுறோம் அப்படின்னு வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. அது பெரிய சர்ச்சை ஆயிடுச்சு. இந்த மாதிரி சென்சார்ல முடிஞ்சு, சென்சார்னு இல்லை சர்டிபிகேட் வாங்கிட்டு வெளியாகும் படங்கள் மீது தாக்குதல்கள் வருவதும் ஒரு விதமான அச்சுறுத்தலுக்கு பிறகு அவர்கள் அதில் வந்து காட்சிகளை நீக்குவதுமாக ஒரு புதிய India ல புதிய பழக்கம், புதிய போக்கு ஒன்று தொடர்கிறது. எப்படி பார்க்கிறீங்க சார்?
அதாவது சில சமயம் இன்சிடென்டலா சில காட்சிகள் அமைஞ்சிரும், அதை வச்சு சில பேர் மனசு வருத்தப்படுவாங்க. ஜெய்பீம் அப்படிங்கிற படத்துல வந்து இன்ஸ்பெக்டருடைய வீட்டுல வந்து ஏதோ ஒரு சிம்பல் இருக்கு, அது பாமகவை காட்டுது அல்லது வன்னியரை காட்டுதுங்கிற மாதிரி ஒரு எதிர்ப்பு வந்தது. உடனே டைரக்டர் சொல்லிட்டாரு, இல்லைங்க நான் அப்படி இன்டென்ஷன்லாம் பண்ணல, தற்செயலா போட்ட பிக்சர் அதை வேணா நான் எடுத்துறேன் அப்படின்னாரு. அதுக்கும் இதுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கு. அதாவது இவங்க காட்டியிருக்கிற காட்சிகள் குஜராத்தில் நடந்ததை கேரளாவில் நடக்கிற மாதிரி காமிச்சிருக்கலாம். ஆனா குஜராத்தில் நடந்த காட்சிகள் வந்து நீதிமன்றங்களில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இப்படியெல்லாம் நடந்தது, கர்ப்பிணி பெண்ணை வந்து கற்பழிச்சாங்க, இதுல வன்புணர்வு செஞ்சாங்க, அப்படியெல்லாம் வந்து நீதிமன்றங்கள் வந்து சாட்சியங்களின் மூலம் நிரூபிச்சு அவங்களுக்கு தண்டனையும் கொடுத்துருக்காங்க. அந்த பேர்வழிகள் எல்லாம் வந்து இவங்க வந்து நன்னடத்தை காரணமானு ரிலீஸ் பண்ண பார்த்தாங்க. மறுபடியும் நீதிமன்றம் தலையிட்டு அவங்க ஜாமீனை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. அப்ப நீதிமன்றங்கள் வந்து உறுதிப்படுத்தி இருக்கு சில சம்பவங்கள் நடந்திருக்கு, நாட்டுல ஏதோ ஒரு இடத்துல நடந்திருக்கு, அவங்க இதை இன்னொரு இடத்துல நடந்த மாதிரி தான் காமிக்க முடியும். ஏன்னா இவங்க எடுக்கிறது வந்து மலையாளத்துல வந்து சினிமா எடுக்கிறாங்க, இது வந்து என்ன ஆஸ்திரேலியாவிலையும் குஜராத்லையும் நடந்ததா காமிக்க முடியுமா? இப்ப கம்பர் வந்து ராமாயணம் எழுதினாரு. ராமாயணம் எழுதும்போது அவர் வந்து இதை பத்தி அயோத்தியை வந்து புகழ்ந்தாரு.
தண்டலை மயில்களாட, தாமரை விளக்கந்தாங்க, கொண்டல்கள் முழவினேங்க, குவளை கண் விழித்து நோக்க, தெண்டிரை எழினி காட்ட, தேம்பிழி மகரையாளின் வண்டுகள் இனிதி பாட வீற்றிருக்கும் மாதோ அப்படின்னு சொல்லி பாடினாரு. அவர் பாடினது சோழ நாட்டை. சோழ நாட்டுல தான் அந்த வயலும் வயல் சார்ந்த மருத நிலத்தை தான் அவர் அப்படி பாடினாரு. அவருக்கு தெரிஞ்சது தானே அவர் சொல்ல முடியும். அது மாதிரி இது வந்து சில சம்பவங்கள் நடந்திருக்கு, அதை இவங்க இங்க நடந்ததை வந்து காட்சி வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. மற்றபடி இல்லாத ஒன்றை கற்பனை பண்ணி சில பேரை வந்து ரொம்ப கீழ்த்தரமா காட்டணுங்கிறதுக்காக காட்டப்பட்ட காட்சிகள் இல்லையே. அப்ப இதுக்கெல்லாம் இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு இவங்க சொல்ல வர்றது என்னன்னா, எங்க ஆளுங்க என்ன வேணாலும் அயோக்கியத்தனம் பண்ணுவோம், அதை பத்தி எல்லாம் வெளியில யாரும் பேசக்கூடாது, அவ்வளவுதான். இதைத்தான் சொல்ல விரும்புறாங்க.
சொல்ல அதுல
ஆனா பாவம் 180 கோடி ரூபாய் போட்டு படத்தை எடுத்தவர், தேர் ஆல் பிசினஸ் மேன். படம் எடுக்கிறவங்களுக்கு வந்து இதை அந்த விஷயங்களை நல்ல விஷயங்களை சொல்லணுங்கிறதும் கூட அவங்களுடைய முதல் திரும்ப வரணுங்கிற ஆவலும் இருக்கும். பினராயி விஜயனே சொல்லியிருக்காரு, நான் இவங்க எடுத்த படத்துக்கு ஆதரவு தான். அதுக்கப்புறம் அவங்க வந்து கட் பண்ண சீனை அவங்க வந்து திரும்ப ஓட்டுறதுக்கு ரெடியா இல்லை. ஏன்னா அவங்களுக்கு படத்தை நடத்த விடாம இவங்க கலாட்டா பண்ணிடுவாங்க, அந்த பயம்.
கிட்டத்தட்ட மீடியா தொடர்பான ஆட்கள் தான் இப்போ அங்க ஆபீஸ் பேரர்ஸாகவும் இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியில. ராஜீவ் சந்திரசேகர் மாநில தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. ஏசியா நெட்டோட உரிமையாளர். அதுக்கப்புறம் மோகன்லாலை வச்சு திரைப்படங்களை இயக்கிய மேஜர் ரவி அங்க வைஸ் பிரசிடென்ட் BJP. அவங்க அதுலதான் மேஜர் ரவியை பத்தி, அதனாலதான் மோகன்லாலை மட்டும் அந்த சர்ச்சையில இருந்து காப்பாற்ற பாக்குறாரு அப்படிங்கிற சார்ஜ் வந்து அவர் மேல, ரவி மேல வைக்கிறாங்க. பிருத்திவிராஜோட அம்மா அவங்களும் ஒரு பிரபலமான ஆக்ட்ரஸ் தான். அவங்க வந்து பிருத்திவிராஜ பலியாடாக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸ்கிரிப்ட் வந்து எல்லாருக்கும் தானே கொடுத்தோம், எல்லாரும் அந்த ஸ்கிரிப்டை ஃபுல்லா படிச்சுட்டு ஓகே சொல்லி அதுக்கப்புறம் தானே ஃபுல்லா அந்த சீன்ஸ் எல்லாத்தையும் நடிக்கவும் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் பிருத்திவிராஜை மட்டும் ஸ்கேப் கோட் ஆக்க பாக்குறீங்கன்னா எப்படி அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஆனா அதுக்கெல்லாம் இவங்க யாரும் நேர்மையாக பதில் சொல்ல மாட்டாங்க தானே.
மாட்டாங்க.
அந்த அந்த விஷயம் அப்படியே போகுது. அது இன்னும் கம்யூனலைஸ் ஆகிறதுக்கு அந்த ஸ்கிரிப்ட் எழுதினவர் அவரும் இன்னொருவர் வாரிசு நடிகர் தான். வாரிசு நடிகர் கம் சினிமால ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருக்கக்கூடிய ஒரு கோபின்னு முன்னாடி நடித்த ஒரு பெரிய நடிகருடைய பையன். சரி, அவர் ஒரு கோபின்னு முன்னாடி ஒரு ஃபேமஸான
ஆமா, அவருடைய பையனா?
பையன் அவர் வந்து எடுத்து எழுதியிருக்காரு, ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காரு. இதுக்கு முன்னாடி லூசிஃபர்லயும் அவர் தான் எழுதினாரு. அந்த காம்பினேஷன் கோபியும் பிருத்திவிராஜ் சுகுமாரனும் காம்பினேஷன் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுன்னு அது கண்டினியூ ஆகுது. அவர் வந்து இந்த சர்ச்சையை பற்றி, அதாவது மோகன்லால் வருத்தம் தெரிவித்த கருத்தை வந்து பிருத்திவிராஜ் தன்னுடைய பேஸ்புக்ல பகிர்ந்து கொண்டார். ஆனால் பரத் கோபி அவர் பகிர்ந்து கொள்ளவில்லை. மாறாக அவர் வந்து ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாருங்கிறதுல ஒரு சின்ன சிக்கலையும் இன்டர்பிரேட் பண்றாங்க. ஆல் பவர்ஃபுல்லாக அகில இந்திய அளவுல பாரதிய ஜனதா கட்சி இருக்கு சார், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆட்சியில கூட்டணி கட்சிகள் உதவியோட இருந்தாலும் கூட எந்த கட்சியை வேணாலும் எந்த மாநிலத்தில் இருக்கிற கட்சியையும் எப்படி வேண்டுமானாலும் வளைப்பதற்கான அதிகாரம் கொண்டதாக அது இருக்கு. பல மாநிலங்கள்ல ஒவ்வொரு கட்சியும் போகுது. தமிழ்நாட்டிலேயும் ஒரு கட்சியை சிதைப்பதற்காக எல்லா கிரவுண்டும் நடந்துட்டு இருக்கிறதாக ஒரு சூழல் தெரியுது கண்ணு முன்னாடி. இப்படி இருக்கும்போது ஒரு திரைப்படம் அவங்களுக்கு அவ்வளவு தூரம் அச்சுறுத்துகிறதா, எதற்காக அதுல வந்து காட்சிகளை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறார்?
ஏன்னா அவங்களுக்கு மீடியாவுடைய ஸ்ட்ரென்த்தும் கல்வி நிலையங்களுடைய ஸ்ட்ரென்த்தும் அவங்களுக்கு நல்லா தெரியும். இது எப்படிப்பட்ட பராசக்தின்னு ஒரு படம் தான் வந்தது. அது வரைக்கும் Tamil சினிமா வந்து எம்கேடி தியாகராஜ பாகவதரும் பியு சின்னப்பாவும் இருந்தபோது பக்தி பரவச பாடல்கள், புராண கதைகள் மக்களுக்கு நல்லா தெரிஞ்சது. அதெல்லாம் அவங்களுக்கு வந்து படத்துக்கு போகும்போதே அந்த கதை தெரியும். அதெல்லாம் வந்து வச்சுதான் பெரும்பாலும் வந்து படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கர்ணாமிர்தமான 64 பாடல்கள் இருந்தால் படம் நன்றாக இருக்கும்னு நினைச்ச காலம் உண்டு. செவிக்கினிய 64 பாடல்கள் இருக்கணும்னு சொல்லி நினைச்ச காலம் உண்டு. 2-3 படம், பராசக்தி, அண்ணாவுடைய ஓரிரவு, இது மாதிரி 2-3 படம் Tamilnadu திரைப்பட வரலாற்றின் போக்கையே வந்து மாத்திருச்சு, கம்ப்ளீட்டா மாத்திருச்சு. அதனாலதான் துளசி மாலை அணிந்து கதராடை அணிந்திருந்த ஒரு நடிகர், வளர்ந்து கொண்டிருந்த ஒரு நடிகர், இது இப்ப திராவிடர்கள் கையில, திராவிட இயக்கத்தின் கையில போயிருச்சு, நம்மளும் அது கூட இணைஞ்சுக்கணும்னு சொல்லி வந்தார். அவர் பேர் கூட உங்களுக்கு நல்லா தெரியும்னு சொல்லி நினைக்கிறேன், எம்ஜி ராமச்சந்திரன் சொல்லுவாங்க. This what happened. This is history.
பெயர் இந்த கோபியோட மகன் முரளி கோபி சார், கதைவசனம் முரளி கோபி. அவர் வந்து ரம்ஜான் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். அவர் ஏதாவது ஒரு சிக்கந்தராக இருந்தா கூட நீங்க சொல்றதுல எந்த அவங்க திட்டுறதுல எந்த பொருளும் கிடையாது. ஆனாலும் ஒரு கிரவுண்ட் இருக்குன்னு பார்க்கலாம். ஆனா இப்ப அந்த ஒரு பார்வை வெறி ஏறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டார்கள். அவங்களுடைய ஒற்றை பார்வைக்கு குறுக்க நிற்கிற எவராக இருந்தாலும் பார்க்க மாட்டார்கள் தெரியுது சார்.
ஏன்னா சுரேஷ் கோபியோட சேர்ந்து போன தேர்தலுக்கு முன்னால 24 லோக்சபா தேர்தலுக்கு முன்னால மோகன்லாலையும் கட்சிக்குள்ள சேர்க்க போறாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு பெயர் அடிபட்டுக்கிட்டு இருந்தது, செய்திகள்ல ஊகங்களாக வந்துகிட்டு இருந்தது. ஆனா சுரேஷ் கோபி மட்டும்தான் கண்டஸ்ட் பண்ணாரு, இவர் உள்ள போய் சேரவே இல்லை. ஆனாலும் சுரேஷ் கோபி படத்துக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடியை அவங்க, சாரி மோகன்லால் படத்துக்கு அவங்க இவ்வளவு பெரிய நெருக்கடியை கொடுக்குறாங்க
என்ன அர்த்தம்னா, நீ என் கூட இருக்கியா இல்லையா, அதனால உனக்கு லாபம் வருமா இல்லையாங்கிறதெல்லாம் பேச்சே கிடையாது. நான் சொல்றதை கேட்கறியா இல்லையா,
இல்லையா?
அதுதான் எனக்கு முக்கியம்.
மலையாளம் திரை உலகமும் வந்து ரெண்டு பெரிய ஸ்டாருக்கு இடையில தான் இருக்கு. மற்றவங்க எல்லாம் சின்ன சின்ன படங்களை நிறைய எடுத்துக்கிட்டு இருக்காங்க நல்லா. அதனால இண்டஸ்ட்ரிக்கு பெரிய நல்ல ஆல் India லெவல்ல நல்ல பேர் இருக்குங்கிறது உண்மைதான். இந்த மாதிரி ஒரு சில படங்கள் தான் மோகன்லால் படங்களும் சில மம்முட்டி ஆக்ஷன் மூவிஸும் தான் பேன் India அளவுக்கு கலெக்ஷன் வாங்குற பெரிய படங்களாக வருது. மற்ற சின்ன படங்களும் பேன் India ஓடிடி வந்ததுக்கு அப்புறம் சின்ன படங்களும் எல்லா இடங்கள்லயும் வெற்றி பெறுகிறது, அது ஒரு பக்கம். பட் ரிலீஸ் ஆகும் போதே பெரும் புகழோடு பெரும் வசூலோடு வர்ற படங்களாக மோகன்லால் மம்முட்டிக்கு தான் படங்கள் வந்துகிட்டு இருந்தது. அப்படி வரக்கூடிய படங்களையும் இப்போ அடிச்சு காலி பண்றாங்க.
ஆமா ஆமா
அதான் சார், இது தொடர்ந்து எல்லா மாநிலங்கள்லயும் எல்லா மொழி படங்கள்லயும் எதிரொலிக்க தானே செய்யும்.
ஆமாங்க. அது மட்டும் இல்ல, அவங்கள ஆதரிக்கிற படங்களா வந்தா அதுக்கு வந்து முழு முழு ஆதரவு கொடுக்குறாங்க, அதுக்கு வரி விலக்கெல்லாம் கொடுக்குறாங்க.
சரி,
குஜராத்தை பத்தி ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்துல வந்து உண்மைக்கு புறம்பான பல தகவல்கள் இருக்குன்னுலாம் சொல்றாங்க. ஆனா அந்த படத்தை பிரதமரே போய் பார்த்தாரு, பார்த்துட்டு அதை பத்தி ரொம்ப பாராட்டினாரு. அதுக்கு சில மாநிலங்கள்ல வரி விலக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன்.
காஷ்மீர் பற்றி வந்த படம், அதுக்கப்புறம் கேரளாலேயே கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம், கேரளால ரொம்ப மோசமாக பல விஷயங்கள் நடக்கிறதாக வந்தது.
ஆமா ஆமா
அதை ஒட்டி இன்னொரு கேள்வி, இப்போ கேரளா ஸ்டோரி எல்லாம் பத்தி பேசும்போது இதுவும் நினைவுக்கு வருது சார். தொடர்ந்து Tamilnadu டிலையும் திட்டமிட்டு வன் செயல்கள் நடக்குது அப்படின்னு கிரைம் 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 கிரைம்னு குற்ற செய்திகளாக ஊடகங்கள்ல போட்டு போட்டு ஒரு மிகப்பெரிய அளவுல உளவியல் ரீதியாக ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற செய்திக்கு தயார்படுத்துறாங்களா?
ஆமா. அதாவது இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, where there is no economic stake அவங்களால மட்டும்தான் போராட முடியும். எக்கனாமிக் ஸ்டேக் உள்ளவங்களால ஒரு லெவலுக்கு மேல வந்து போராட முடியாது. இதை BJP நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. எந்த கட்சியில் இருந்தாலும் யாருக்கெல்லாம் எக்கனாமிக் ஸ்டேக் இருக்கோ அவங்கள வந்து குறி வைக்கிறாங்க. அவங்க பணிஞ்சு போகணும் அல்லது டிசப்பியர் ஆகணும்.
இவர் வந்து ரவீந்திரநாத் டாகூர் வந்து ஒரு கவிதை எழுதினார், where the mind is without fear அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை எழுதினார். அந்த கவிதையை படித்த ஞாபகம் எனக்கு இன்னொரு கவிதையை நேற்று நான் படிச்சுக்கிட்டு இருந்தபோது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. My secret planet அப்படின்னு சொல்லி 12 வயசு சின்ன குழந்தைன்னு நம்ம நினைக்கிற அந்த என்ன சொல்லுவாங்க தமிழ்ல வந்து தானா வந்த லிங்கம்லாம் சொல்லுவாங்க இல்ல, சுயம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி. ஆமா, அது மாதிரி கோபாலன் எழுதுனதும் அதே மாதிரி தான். இவங்களாலதான் டாகூராலையும் கோபாலனாலும் தான் எதை பத்தியும் கவலைப்படாம உண்மையை சொல்ல முடியும். எந்த விளைவும் அவங்கள பாதிக்காது. அப்படிப்பட்டவர்கள் சுதந்திர போராட்ட காலத்துல 1000 பேர் இருந்தாங்க. போலீஸ்காரன்ட்ட உடம்புல தடியடி பற்றக்கூடாதுங்கிற ஒரு பயத்தை தவிர பாரதிக்கு வேற எந்த பயமும் கிடையாது. அவருக்கு என்ன சொத்து இருந்தது, யாராவது சொத்தை எடுத்துட்டு போறதுக்கு? அதனாலதான் தைரியமா எழுதினார். அதே மாதிரிதான் விஸ்வநாத தாஸ் தானே அந்த நாடக நடிகரா இருந்தார்.
நாடக நடிகர்.
அங்கேயே நாடக மேடையிலே அவர் இறந்துட்டார் நினைக்கிறேன். இப்ப படிச்சு நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இறந்துட்டார் நினைக்கிறேன். அவருக்கு என்ன இருந்தது, தொடர்ந்து அவர் வந்து எழுதினாரு, பாடினாரு
கொக்கு பறக்குது, கொக்கு பறக்குது, வெள்ளை கொக்கு பறக்குது.
அப்படின்லாம் எழுதினாரு. திராவிட முன்னேற்ற கழகம் வந்த அந்த 50ஸ்லயும் 50s அவங்க வந்த போதெல்லாம் ஒரு சாதாரண கலவரத்துக்கு, கலவரம் கூட கிடையாது, சாதாரண ஊர்வலத்தை கூட பிரிட்டிஷ் போலீஸ் எப்படி இருந்ததோ அதனுடைய வழித்தோன்றல்களாவே அப்படியே இருந்த இந்திய போலீஸ் அதே மாதிரி தான் ஹேண்டில் பண்ணாங்க. தடியடி வாங்கினதும் ரத்தம் சிந்தினதுமா தொண்டர்கள் பல பேர் இருந்தாங்க அந்த காலத்துல. They had no stakes, அவங்களுக்கு எதுவும் கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து அரசியல் சூழ்நிலையே வேற மாதிரி போயிடுச்சு. அரசியல் இருக்க தொண்டர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே வந்து வேற மாதிரி போயிட்டாங்க. இதை வந்து BJP வந்து நல்லா உணர்ந்திருக்காங்க. மற்றவர்களுடைய பலவீனம் தன்னுடைய பலம்னு சொல்லி நினைக்கிறாங்க. இன்னைக்கு இந்த போராட்டத்தை எத்தனை பேர் வந்து இந்த போராட்டத்துக்கு வந்து பிருத்திவிராஜுக்கு ஆதரவா குரல் கொடுக்க போறாங்க? யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம எல்லாரையும் காம்ப்ரமைஸ் பண்ணிடுவோம்.
யாரும் கொடுக்க மாட்டாங்க.
எதுவுமே இல்லைன்னா சரி, 2 எரும மாடு காட்டெருமையை வந்து நீ வந்து இது பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு 2 பட்டியலை சேர்ந்த 2 விவசாயிகளை வந்து இந்த ஈடி பின்னாடி பாயலையா? அப்ப எதை வச்சு வேணாலும் பாயலாமே. இன்னைக்கு அந்த பொண்ணு இவ சொல்லிட்டு இருந்தேன், இதுல நம்ம பெங்களூர் பேட்மிண்டன் பிளேயருடைய பொண்ணு சினிமால இருக்காங்களே,
அதான் சார். தீபிகா படுகோன்
என்ன சொல்லிச்சு அந்த பொண்ணு? ஜேஎன்யூக்கு போச்சு, அங்க நடந்தது பொறுக்காம ஒரு மனசாட்சியோட போச்சு. என்ன ஹராஸ்மெண்ட்? என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நீ வாட்டுக்கு ஒழுங்கா சம்பாதிச்சுக்கிட்டு இரு, எங்களுக்கு எதிராக எதுவும் பேசுறீங்கன்னா சரி ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவோம். ஷாருக் கான் வந்து பேசுறாரா? சமுதாய இதை பத்தி பேசுறாரு?
அந்த மாதிரி போறது வந்து சாலிடாரிட்டியை காட்டுறதுக்கு, எக்ஸ்பிரஸ் பண்றதுக்காக மட்டும் தானே சார். மற்றபடி அவங்க வந்து அவர்களுக்கு ஆதரவாக ஆட்களை திரட்டியா கொடுக்க போறாங்க.
அதாங்க, ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல. நியாயமா இருக்கு. பசங்களை போய் போலீஸ் வந்து அடிச்சிருக்காங்க, உதைச்சிருக்காங்க.
அப்ப அவங்க வந்து குற்றம் செய்யாதவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஸ்டூடெண்ட் அவங்க பக்கம் அனுதாபம். ஏன் இந்த ஜல்லிக்கட்டு வேண்டாம்னு சொல்லி தீர்மானிச்சாங்க மாணவர்கள். அந்த தீர்மான போராட்டம் வந்து வெற்றி அடைகிற நேரத்துல ஜஸ்டிஸ் பரந்தாமன் நேர்ல போய் ரிக்வஸ்ட் பண்ணாரு பசங்கிட்ட, கலைஞர் போயிருங்க, ஆர்டர் பார்த்துட்டு தான் போவோம் நாங்கள், இளரத்தம் பயமறியாது. இவர் திரும்ப திரும்ப சொன்னார், ஆர்டர் வருது போங்கன்னு. கேட்கல அவங்க. அடுத்து என்ன பண்ணாங்க, இந்த இளைஞர்களால ஒரு போராட்டம் வெற்றி அடைஞ்சதுன்னு வந்துருச்சுன்னா அடுத்து இங்க கர்நாடகாலையும் அப்படி ஒரு போராட்டம் வெடிக்கும். எங்கெல்லாம் வந்து இந்த விலங்குகளுக்கு எந்த விதமான ரிஸ்க்கும் இல்லாம மனிதர்களுக்கு ரிஸ்க் இருக்கிற மாதிரியான இது நடக்குது, ஜல்லிக்கட்டு மாதிரி எல்லா இடத்துலயும் அவங்க கேட்பாங்க, எங்களுடைய பாரம்பரியம் ஏன் நடத்த விட மாட்டேன். அதனால இது இளைஞர்களுக்கு என்ன நடக்கும்னு காமிக்கணுங்கிறதுக்காக இரக்கம் இல்லாம அடிச்சு விரட்டப்பட்டாங்க. அங்க இதுல போய் மீனவர் குப்பங்கள்ல போய் இந்த குழந்தைங்க போய் இந்த பசங்கள்லாம் போய் சரணாகதி அடைஞ்ச போது அந்த பொண்ணுங்க வந்து தண்ணி கொடுத்த போது அந்த வீட்டுக்குள்ள போய் அடிச்சாங்க. ஆட்டோ ரிக்ஷாவை போலி இது தீ வச்சு கொளுத்துனாங்க. எல்லாம் வந்தது நியூஸ். கலிவரதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இது சிபிஐ எம்எல்னு சொல்லி ஒருத்தர் வந்து அந்த காலத்துல இருந்தார். அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி வந்தபோது இந்த ட்ரெயின்ல போனாருன்னு சொல்லி போலீஸ் வந்து சொன்னாங்க. அப்ப அந்த மாதிரி ட்ரெயின் அந்த மாதிரி நேரத்துல கிடையாதுன்னு சொல்லி நீதிமன்றத்துல வந்து கலிவரதன் தலைப்புல, கலியவரதனா அவர் பேர் சரியான இல்லை, அவர் கலிய பெருமாள் அவர் தரப்புல இருந்து சொல்லப்பட்டது.
கலிய பெருமாள்.
அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க வந்து ஒரு ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு லெட்டர் கொண்டு வந்தாங்க. அன்னைக்கு ஸ்பெஷல் ட்ரெயின் போச்சு அப்படின்னு சொல்லி லெட்டர் கொண்டு வந்தாங்க. அப்படின்லாம் நான் படிச்சிருக்கேன், நானும் நிர்வாகத்துல இருந்திருக்கேன். அதனால இதுல வந்து லிட்டிகேஷனை பத்தி என்ன சொல்லுவாங்க, யாராவது ஒருத்தர் நேர்மையா போராடினார்னா இந்த நில ஆர்ஜித விஷயத்துல எல்லாம் நான் வந்து லேண்ட் அக்விசிஷனுக்கு இன்சார்ஜா இருந்தேன். அப்ப ஏன்ட்டு வந்து சொல்லுவாங்க, ரொம்ப நான் சொன்னேன், மார்க்கெட் ரேட்னு சொல்றீங்க, நீங்க சொல்றதே மார்க்கெட் ரேட் கிடையாது. ஏன்னா ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினான்னா சரி, உண்மையில 8 லட்சம் ரூபாய் கைமாறி இருக்கு, 2 லட்சம் தான் கணக்குல காமிக்கிறாங்க. ஆனா 2 லட்சத்துக்கு தான் போடணும்னு சொல்லி இருக்கு. நீங்க அதையும் மிஞ்சி இப்ப மாறிடுச்சு. இப்போ நான் சொல்றது அந்த காலத்துல நீங்க அதையும் மிஞ்சி அதுக்கு 50,000 60,000ன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா இதுல என்ன நியாயம் இருக்குன்னு என்னுடைய ஆபீசர்கிட்ட கேட்டா, சார் கேஸ் போட்டா சார் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு சார், அவன் அவன் காசை வச்சு ஃபைட் பண்ணுவான், நம்ம கவர்மெண்ட் காசை வச்சுல சார் ஃபைட் பண்ணுவோம், எவ்வளவு நாள் சார் ஃபைட் பண்ணுவான்? இதுதான் attitude, this is attitude. அப்ப போலீஸ்ல வந்து என்ன பொய் சாட்சியை கொண்டு வரலன்னு சொல்ல விரும்புறாங்களா? போலீஸ்ல வந்து எந்த தவறுமே நடந்தது, போலீஸ் அப்போ காவல் அதிகாரிகள் நேர்மையான அதிகாரிகள் வந்து எத்தனை பேர் அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிருக்காங்க? We need a paradigm shift in this country. இதெல்லாம் அதுக்கு ஒரு அடையாளம்.
இன்னும் ஒரே ஒரு செய்தி சார், இன்னும் முழுமையாக என்ன நடக்குதுங்கிறது தெரியல. பட் சஞ்சய் ராவத் மகாராஷ்டிரா எம்பி சொன்னதுல இருந்து வருது. நேற்று 10 வருடங்களாக RSS office போகாத இந்திய பிரதமர் நரேந்திர Modi நேற்று போயிருக்கிறாரு, RSS office போயிருக்காரு. அவர் அந்த 75 வயது முடிந்ததற்கு பிறகு வேறொருவரை பிரதமராக கொண்டு வருவதற்காக அவருக்கு அறிவுறுத்தல்கள் பெறுவதற்காகத்தான் போயிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்படி ஒரு அவசியமே கிடையாது. அது அடுத்த தேர்தலும் பிரதமர் நரேந்திர Modi தலைமையில தான் சந்திப்போம் அப்படின்னு மகாராஷ்டிரா முதலமைச்சர் பட்னாவிஸ் அங்க உடனே அதை மறுக்கவும் செய்யறாரு. ஏதோ அங்க நடக்குதா நடக்கலையா, அல்லது சாதாரணமாக போனதை வச்சு ஒரு புதிய கதையை உருவாக்குகிறார்களா அப்படிங்கிறது, அல்லது அவங்க பிளானை வந்து இவர் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாருன்னு அவர் மேல கோவப்படுறாங்களா என்னன்னா எதுவுமே தெரியல. முழுமையான தகவல் எதுவும் தெரியல. பட்டு இப்படியெல்லாம் வாய்ப்பு இருக்கா என்ன? பிரதமர் தன்னுடைய 5 ஆண்டு கால ஆட்சி காலத்துக்குள்ளேயே பிரதமரை மாற்றுவதற்கான வாய்ப்பு எதுவும் தெரியுதா என்ன சார்?
அதாவது அவர் சிஎம் இருக்கும்போது போயிருக்காரு, RSS head குவார்டர்ஸுக்கு போயிருக்காரு.
போயிருக்காரு.
PM டெசிக்னேட்டா இருந்த போது, அந்நேரம் சிஎம், ஆனா PM டெசிக்னேட்டா இருந்த போதும் போயிருக்காரு. அதனால இதுக்கு முன்னாடி போகலன்னு சொல்ல முடியாது. ஆனா இப்ப போறதுங்கிறது அவங்களுக்கு 75ன்னு ஒரு வயசு வரம்பு அவங்களே வச்சிருக்காங்க. அதுல இருந்து இது வரைக்கும் நழுவாம இருந்தாங்களான்னா அப்படி இல்லை. கர்நாடகால வந்து இவரை கொண்டு வரலையா
எக்ஸெப்ஷன் கொடுத்திருக்காங்க, விதிவிலக்கு கொடுத்திருக்காங்க, விதிவிலக்கு கொடுத்திருக்காங்க.
போட்டிருக்காங்க. அதனால இவர் போகும் பொழுது இப்போ இவருக்கு 75 நெருங்குதுங்கிறதுனால பொதுவா சில வதந்திகள் இருக்கு ஆர்எஸ்எஸ்க்கும் BJP க்கு இடையில, அல்லது எஸ்பெஷலி ஆர்எஸ்எஸ்க்கும் பிஎம்க்கு இடையில வந்து பெஸ்ட் ஆஃப் ரிலேஷன் இல்லைன்னு ஒரு வதந்திகள் இருக்கு. ஏன்னா போன எலெக்ஷன் சமயத்துல இவங்க நடந்துகிட்ட முறை, BJP பிரசிடென்ட் சொன்னாரு, நாங்க we are coming out of the shadows of RSS, இனிமே அவங்க எங்களுக்கு வந்து அட்வைஸ் கொடுக்க நிலைமையில இல்லை, we have grown அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, வளர்ந்து விட்டோம்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர் வந்து சொன்னாரு, நான் கடவுளிலிருந்து நேரடியாக அனுப்பப்பட்டவன் அப்படிங்கிற அர்த்தத்துல சொன்னாரு. இது எல்லாம் வந்து RSS மீறி தாங்கள் மட்டும் நிலைநிறுத்துவதற்கான முயற்சின்னு சொல்லி RSS பார்த்திருக்கலாம். இன்னும் பெர்ஃபெக்டா வந்து ரிலேஷன் சரியாகலைன்னு தான் நடக்கிற இன்சிடென்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. அதனால இவர் அதை சரி பண்றதுக்கு போயிருக்கலாம். எக்ஸப்ஷன் வாங்குறது ரொம்ப கஷ்டம்னு நான் நினைக்கல.
கரெக்ட்.
ஏன்னா என்ன சொல்லலாம், அவர் இப்ப என்னை விட்டா நீங்க யார் எடுக்க முடியும்? ரெண்டு பக்கமே சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறது நான் தானே சமாளிக்க. உங்களுக்கு உங்க அஜெண்டாலாம் நான் பண்ணிடுறேன். அதே சமயம் இடதுசாரிகளோ அல்லது வலதுசாரிலேயே மனச்சாட்சியுடன் பேசுகிறேன்னு யாராவது பேசுனாங்கன்னா, அல்லது நம்முடைய ஆதரவு கட்சிகளே யாராவது ஏதாவது பேசுனாங்கன்னா, நான் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கலையா, சரியான நிர்வாகம் நடத்தலையா, வேற யாரை கொண்டு வரணும்னு சொல்லி பாக்குறீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்க முடியும். இப்ப ஆதித்யநாத் வந்தாருன்னா இவர் இருக்கிற அளவுக்கு இவர் வாஜ்பாய் வந்து ஒரு விதத்துல கட்சிகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்தார். அவர் எப்படி ஒருங்கிணைத்தார்னா, அவர் வந்து ஜெனரஸா வந்து நடந்துகிட்டார். உண்மையிலேயே வந்து ரொம்ப ஜெனரஸா நடந்துகிட்டாரு. India வை எப்படி ஆள வேண்டும்னு அவருக்கு ஒரு தீர்மானம் இருந்தது. அரசு சொல்லிக் கொடுத்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவருக்கு ஒரு தீர்மானம் இருந்தது. அந்த தீர்மானத்தின்படி அவர் நடந்தார். அதனாலதான் இது வந்து 1971 பேசிஸ்ல தான் இது பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சிஸ் இருக்கணும் அப்படின்னு மிஸ்ஸஸ் காந்தி கொண்டு வந்ததை மறுபடியும் இன்னொரு 25 வருஷத்துக்கு அவர் நீடிச்சார்.
அந்த மாதிரியான தலைவராக இருந்தார். வாஜ்பாயை ஒருங்கிணைத்து கொண்டு சென்றார். Modi யை பத்தி என்னன்னா, அவர் வந்து எல்லாரையும் ஒரு திசையில கொண்டு வந்துருவாரு. ஒருங்கிணைப்புக்கும் ஒரு திசையில கொண்டு வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனால வந்து அந்த சாமர்த்தியம் Modi ட்டு வந்து அதிகமா இருக்கு. இவங்களுக்கு Modi அளவுக்கு இன்னொருத்தர் கிடைப்பாரா இன்னைக்கு? கட்காரியா, யோகி ஆதித்யநாத்தா அல்லது இவரு அமித்ஷாவா அப்படிலாம் பார்த்தா இப்ப என்னுடைய பார்வையில Modi அளவுக்கு இவங்க யாருக்கும் இந்த கெட்டிக்காரத்தனம் கிடையாது. இன்னும் தீவிரவாதிகளாக அவர்கள் தோற்றமளிக்கலாம் மற்றவர்களுக்கு. அப்படிங்கிறனால இவர் கண்டினியூ பண்ண விடலாம். இவர் அதுக்காக போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருப்பேன், என்னை நீ கண்டினியூ பண்ணுன்னு சொல்ல வந்தா இவங்க உடனடியாக என்ன நீங்க அவ்வளவு தூரத்துக்கு ஈகோ பாக்குறீங்களா சொல்லலாம். வளைந்து கொடுக்க வேண்டிய நேரத்தில் வளைந்து கொடுக்க வேண்டும். ஏன்னா இங்க வந்தாருன்னா, Tamilnadu க்கு வந்தாருன்னா அதெல்லாம் Modi யுடைய ரொம்ப பெரிய ஸ்ட்ரென்த். ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்துகிட்டு ரஜினிகாந்த் வீட்டுக்கு போய் பார்ப்பார், ஷோவுடைய வீட்டுக்கு போவார். எங்க வந்து இதுல வந்து ஹிமாச்சல் பிரதேசில வந்து ஒரு கேண்டிடேட், ரிவல் கேண்டிடேட் ஒருத்தர் போட்டி போட்டார். பிரைம் மினிஸ்டர் அவருக்கு ஃபோன் பண்றாரு. அதை இருந்தாலும் ரெக்கார்ட் பண்ணி எல்லா இடத்துலயும் வெளியில விட்டார். பிரைம் மினிஸ்டர் ஃபோன் பண்றாரு, நான் சொல்றேன் இல்லப்பா கேளு, நம்ம கேண்டிடேட் எதிர்த்து நேருக்கு நிக்கிற. அப்ப இவர் கேட்கிறார், இந்த ஆளு ஏன் இதெல்லாம் நீங்க ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி என்கிட்ட பேசியிருக்கலாம்ல, என்னென்ன பிரச்சனை எல்லாம் இருந்துச்சுன்னு அன்னைக்கு கேட்டிருக்கலாம்ல. அவரு வித்ட்ரா பண்ணல. அந்த சமயத்துல ஹிமாச்சல் பிரதேசில வந்து BJP தோத்து போயிருச்சு. ஆனா எந்த லெவலுக்கு பிரைம் மினிஸ்டர் போவார் தன்னுடைய கட்சியுடைய வெற்றிக்கு, தன்னுடைய வெற்றிக்கு அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு அடையாளம். அதனால இப்ப அவர் RSS head quarters போனது இதுக்காக வேண்டி இருக்கலாம். தான் தொடரணுங்கிற விருப்பமும் இருக்கலாம். அந்த விருப்பத்துக்கு இன்னைக்கு தேதிக்கு இவங்ககிட்ட நேர்ல போய் நின்று பேசுறது நல்லது அப்படின்னு நினைச்சிருக்கலாம்.
சஞ்சய் ராவத் சொல்றதுல பெரிய அளவுல ஒரு உண்மை இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அவர் வந்து எடுக்கிறது
ஆமா, அவர் அடுத்து மகாராஷ்டிரா இருந்து வருவாங்க. அதுல எல்லாம் எனக்கு அதுல அதிகமா நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லை. ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார்.
ஓகே, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம், நன்றி சார்.